Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபியோடு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். ஆப்பம் ரெசிபி தான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை மாவும் ரவையும் வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரொம்ப பிகினர்ஸ் வந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்சாப் அளவுக்கு சால்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நம்ம அளந்து ஊற்றிக்கலாம் ஒன்றே கால் கப் அளவுக்கு. இப்போ ஊற்றிட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு விக்ஸ் வச்சுட்டு கலந்து விடுங்க. அப்போ தான் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து வரும். உங்கள்கிட்ட விக்ஸ் இல்லைன்னா ஸ்பூன் வச்சுட்டு கூட நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆனால் கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. நம்ம தேங்காய்லாம் சேர்க்கறதுனால இந்த அப்பம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு இப்போ அப்படியே ஊற விட்டுடலாம். ஏன்னா ரவை ஊறிச்சுன்னா கொஞ்சம் திக்காயிட்டு வந்துடும். இப்போ நல்லா அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்சாப் அளவுக்கு ஆப்பச்சோடா சேர்த்துக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு மாவு தண்ணியாக இருக்க மாதிரின்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இட்லி மாவை விட கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். மீடியமாக சூடாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உடனே திருப்பி விடாதீங்க, அது நல்லா உப்பி பூரி மாதிரி வரும். அந்த சமயத்தில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பு தீ பார்த்திங்கன்னா மீடியமாக வைங்க. ஏன்னா அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இல்லை மேலே மட்டும் செவந்துட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். நம்ம மீடியமான தீயில் வச்சுட்டு வேக வச்சோன்னா கரெக்டாக வெந்து வரும். இப்போ அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சிவந்து வந்துடுச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில். இந்த மாதிரி நம்ம வந்த உடனே எடுத்துக்கலாம். இது நம்ம சர்க்கரை சேர்த்தனால ரொம்ப சிவந்து வராது. நம்ம வெ வெல்லம் சேர்த்து தான் நல்லா திக்கான கலரில் வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அப்படியே நம்ம வெளியே எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடிக்கு செய்வீங்க. உங்களுக்கு அது மாதிரி எண்ணெய் அதிகமாக இருக்குதுன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.